ஆப்பிரிக்க கண்டத்தின் கிழக்கு பகுதி மெதுவாக பிளந்து அடுத்த ஐந்து முதல் பத்து மில்லியன் ஆண்டுகளுக்குள் புதிய பெருங்கடல் உருவாகும் என விஞ்ஞானிகள் கணிப்பு. எத்தியோப்பியாவின் Afar என்கிற பகுதியின் நிலத்தடியிலிருந்து அதிக வெப்பம் மேலே எழுவதால் அது நிலத்தை மெதுவாக பிளக்கச் செய்வதாக ஆப்பிரிக்கன் எர்த் சயின்ஸ் இதழில் வெளியிட்டுள்ளது. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி கருவேப்பம்பட்டி கிராமம் ஆத்தூராம்பாளையத்தில் நடைபெற்ற கோவில் கும்பாபிஷேக விழாவில் K M D K E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். மாநிலங்களில் உள்ள ராஜ்பவன்கள் இனி லோக் பவன் என்று அழைக்கப்படும் என ஒன்றிய அரசு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆளுநர்கள் மாநாட்டில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டது ஒன்றிய அரசு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை அடுத்த கும்பங்குடி பாலம் அருகே இரு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினொன்றாக உயர்வு. முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. தமிழ்நாட்டில் தனிநபர் பயன்பாட்டிற்கான புதிய பைக் மற்றும் கார்களை ஆர்டிஓ அலுவலகத்திற்கு நேரில் கொண்டு வந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்ற நடைமுறை நாளை டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் நீக்கம். மோட்டார் வாகன புதிய சட்ட திருத்தத்தின்படி தனிநபர் வாகனங்களுக்கு ஆர்டிஓ ஆய்வில் விலக்கு அளிக்க வேண்டும் என ஆட்டோமொபைல் டீலர்கள் சங்கம் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து நடவடிக்கை. டிட்வா புயல் காரணமாக திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று நவம்பர் முப்பதாம் தேதி அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுப்பு. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்தது சென்னை வானிலை ஆய்வு மையம். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்கள் தொடர்வதால் காசாவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபதாயிரத்தை தாண்டியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு முதல் காசாவில் எழுபதாயிரத்தி நூறு பேர் உயிரிழப்பு, ஒன்று புள்ளி ஏழு லட்சம் பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக கே கே ஆர் முன்னாள் வீரர் ஆண்ட்ரே ரசஸ் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீசனில் கே கே ஆர் அணியின் பவர் கோச் ஆக செயல்பட உள்ளதாகவும் உலகின் பல்வேறு தொடர்களில் தொடர்ந்து விளையாடப் போவதாகவும் கூறியுள்ளார்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.